வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கம் இன்றைய தினம் வடக்கு கடற்றொழிலாளர்களை எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாக இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் நடாத்துகின்றோம். இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பிலே இரண்டு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம். அதில் முதலாவது விஷயமாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்திற்கும் வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வர விரும்புகின்றோம். உதாரணமாக இலங்கையினுடைய ஜனநாயகம் என்று கூறப்படுகின்ற பாராளுமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க கடற்றொழில் நீர்வாழ் உயிரினங்கள் சட்டம் வர்த்தகமானி மூலம் இது சட்டமாக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும், அப்படி இருந்திருந்தால் இந்த சட்டத்தில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொண்டிருக்கின்றதா என்பது தொடர்பான ஒரு கேள்வியும், அதன் பயனாக இந்த சட்டத்திலே திருத்தம் ஏற்பட்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவதற்கு எங்களுடைய கடற்தொழில் திணைக்களத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் டிரெக்டர் ஜெனரல் அவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். நாரா நிறுவனத்தினாலே அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களிலே இந்த சட்டத்தின் மூலம் தொழிலில் ஈடுபடலாம் என்று ஒரு கடிதத்தை சிங்கள மொழி மூலம், தமிழ் மொழியிலே நாங்கள் கேள்வி கேட்கும் பொழுது ஒரு பணிப்பாளர் நாயகம் வடக்கிலே எழுவைதீவு பிரதேச கடற்றொழிலாளர்களுடைய கேள்விக்கு சிங்கள மொழி மூலம் எங்களுக்கு பதிலை அனுப்பியிருக்கின்றார். ஏனென்று கேட்டால் எங்களுக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது, அதனால் ஒரு மொழியை கூட எங்கட மொழியில் ஒரு கடிதத்தை வழங்க முடியாத அளவுக்கு இலங்கையினுடைய கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இருக்கின்றார். அந்த கடிதத்தின் மூலம் எங்களுக்கு தெரிகின்றது, இந்த உள்ளூர் இழுவைமடி சட்டத்தை அரச அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் எங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்திலே மாவட்ட உதவி பணிப்பாளரினால் 29ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு இந்த கடிதத்திலே இந்த 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் நாரா நிறுவனத்தின் சிபார்சின் அடிப்படையிலே குறிப்பிட்ட பிரதேசத்திலே உள்ளூர் இழுவைமடி தொழில் செய்யலாம் என்று இந்த கடிதத்தை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது இலங்கை கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தினால். ஆனால் 2023ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 9ஆம் திகதி எங்களுடைய அமைச்சரவையிலே, இலங்கையின் அமைச்சரவையிலே 9ஆம் திகதி 11ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டு இந்த சட்டத்தினை திருத்துவதற்கு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்டு அமைச்சரவையிலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நிராகரிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை 24ஆம் ஆண்டு பிப்ரவரி 2024 நடைமுறையில் இருக்கு என்று எங்களுடைய கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தருகிறார். அப்ப இதை எது சரி எது பிழை? தயவு செய்து எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் கடலிலே எங்களுக்கு உரிமை கேட்டு போராடுகின்ற பொழுது கூட எங்களுடைய உரிமையை மறுக்கின்றார்கள், எங்களுடைய குரல் வடையை ஒடுக்கின்றார்கள். நாங்கள் எழுத்து மூலம் கேட்கும் போது கூட எங்களுடைய உரிமையையும் எங்களுடைய கேள்வியையும் சட்டம் எது, எதை மீனவர் பின்பற்றுவதென்று எங்களுக்கு ஒரு அறியாத புதிராக இந்த திணைக்களங்கள் மேற்கொள்கிறது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி நாரா நிறுவனத்திலே அங்கீகரிக்கப்பட்ட இடத்திலே கடற்தொழில் செய்யலாம் என்று இலங்கையின் பணிப்பாளர் நாயகம் சிபார்சு செய்து கடிதத்தை தருகிறார். 2023ஆம் ஆண்டு அமைச்சரவையிலே அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப மக்கள் அல்லது மீனவர் எது சட்டம் அல்லது பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டத்தை நாரா நிறுவனத்துக்கு திருத்துறதுக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது இந்த சட்டத்தை மீனவர் மதிக்க வேணுமா என்ற ஒரு தெளிவை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுக்கு அது போதிய ஆதாரங்களும் ஆவணங்களும் எங்களுடைய கைகளிலே இருக்கிறது. இதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுத் தாருங்கள். கடலில் நடக்கிற பிரச்சனைக்கு தான் நீங்கள் நியாயத்தை கேட்டு தரவில்லை, எங்களுடைய உரிமையை பற்றி நீங்கள் பேசவில்லை என்றாலும் கூட சட்டமாக இருக்கிறத கூட ஒரு நாரா நிறுவனமும் ஒரு பணிப்பாளர் நாயகமுமே சட்டத்தை மதிக்கிறார்கள் இல்லை. இப்போ மதிக்காம எங்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல்பாட்டை இந்த கடற்தொழில் திணைக்களம் செய்யுது. அதிலும் கூட நாங்கள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஊடாகத்தான் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் மனித உரிமை ஆணைக்குழு கூட எங்களுக்கு 16ஆம் திகதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சிங்கள மொழி மூலம் எழுதப்பட்ட கடிதத்தை எங்களுக்கு பதிலாக இலங்கை யாழ்ப்பாண மனித உரிமை ஆணைக்குழு பெற்றுத் தருகிறது. இதை நாங்கள் ஒரு கடற்தொழிலாளன் கரையோரத்தில் இருந்து எங்கே கொண்டு போய் இதை வாசிக்கிறது? நாங்கள் மொழி தொடர்பாகவோ எவ்வளவோ பிரச்சனையை பேசுகின்றோம், அடிப்படையிலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த கடிதத்தை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு எங்களுக்கு பெற்று தந்திருக்கு. அப்ப நாங்கள் எதை எங்களுடைய மொழியில நாங்கள் வாசிக்கிறது? எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அப்ப தமிழ்லேயாவது பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை இல்லை. அல்லது மொழி உரிமை பற்றி பேசுகின்றோம். யாழ்ப்பாணத்திலே அதிலும் வடமாகாணத்திலே தமிழருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் சிங்களத்திலே அனுப்பப்படுகிறது. அந்த டேட்டை பாருங்க, எழுவதீவை சேர்ந்த ஒரு கடற்தொழிலாளிக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த கடிதம். இதை எங்களுடைய யாழ்ப்பாண பணிப்பாளரும் அனுப்பியிருக்கிறார், மனித உரிமை ஆணைக்குழுவும் இதை பெற்று தந்திருக்கு. அப்போ இதை வாசித்து நாங்கள் எது உண்மை எது பொய் என்று அறிகிறது. அப்போ அமைச்சரவையிலேயே நிராகரிக்கப்பட்ட ஒரு செயல்பாட்டை இந்த சட்டத்தில் எந்த திருத்தமும், அதாவது 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்திலே எந்த திருத்தமும் மேற்கொள்ள முடியாது என்று அமைச்சரவை தீர்மானித்திருக்கு. கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமும் நாரா நிறுவனமும் அதிலே திருத்தங்களை மேற்கொள்ளுது. அப்ப நாராவும் பணிப்பாளரும் சட்டத்தில் திருத்தத்தை மேற்கொள்ளலாம், கடற்தொழிலாளி மேற்கொள்ளக்கூடாதா? அல்லது இந்த சட்டத்தை கடற்தொழிலாளி மதிக்க வேண்டுமா? எனவே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் மாவட்ட செயலகத்திலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கூடி அபிவிருத்தி என்ற போர்வையிலே கூட்டங்களை கூடுகிறீர்கள். இப்படி அடிப்படை பிரச்சனையாவது நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். இந்த சட்டம் நடைமுறையில் இருக்குதா அல்லது பணிப்பாளர் நாயகம் தான் நினைச்ச பாட்டில் இந்த சட்டத்தை வடக்கு கடற்தொழிலாளர் மீது திணித்து வடக்கு கடலை அழிக்கிறதுக்கு பணிப்பாளர் நாயகம் இருக்கிறாரா என்ற ஒரு தெளிவை நீங்கள் அனைவரும் பெற்றுத்தர வேண்டும். இதை துறை சார்ந்தவர்களும் சரி, எங்களுடைய ஊடகவியலாளரும் சரி, இதுக்குரிய நியாயத்தை நீங்களாவது பெற்றுத்தாருங்க. சட்டத்தை பாராளுமன்றத்தில் உருவாக்கி அச்சடித்து புத்தகமாக வெளியிட்டுட்டு மீனவர் மீது திணிக்கிறீர்கள். பணிப்பாளர் நாயகமும் நாராவும் இன்னும் ஒன்றை சொல்கின்றார்கள், அமைச்சரவை இன்னும் ஒன்றை சொல்லுகிறது. இதுதானா இலங்கையின் நீதி? ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் வடக்குக்கு வருகிறீர்கள், அபிவிருத்தி செய்கிறீர்கள். ஆனால் உங்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களும் நிர்வாக நடவடிக்கைகளும் மாறாக இருக்கிறது. எனவே இதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கும் இன்று 1ஆம் திகதி, எதிர்வரும் 5ஆம் திகதி உலக சுற்றாடல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு பல பிரதேசங்களிலே சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று சிரமதான பணிகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சுற்றுச்சூழல் அதிகார சபை திணைக்களமாக இருக்கலாம், வடக்கு மாகாண ஆளுநராக இருக்கலாம், நீங்கள் சுத்தம் செய்கிறீர்கள். எங்களுடைய கடல் மாசுபட்டிருக்கின்றது, பிளாஸ்டிக்கால் நிரம்பி வழிகிறது. உதாரணத்திற்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே கன்னியம்மன் துறையிலே நெக்டா நிறுவனத்தினாலே பாசி வளர்ப்பு மேற்கொள்வதற்கு இந்த பிளாஸ்டிக் போத்திலே பாவித்து பாசி வளர்ப்பை மேற்கொள்கின்றார்கள். கடல் இப்படி மாசடைகிறது. நீங்கள் ஊடகங்களுக்கும் அல்லது கொழும்புக்கு அறிக்கையிடுறதற்கும் சுற்றாடல் என்ற போர்வையிலே நீங்கள் செய்வது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு கடலிலே கடலட்டை குஞ்சுகள் இயற்கையாக எங்களுடைய கடலுக்கும் கடல் சூழலுக்கும் மீன்களின் உணவுக்காக அந்த குஞ்சுகள் இருக்கிற போது அதனை சட்டவிரோதமாக ஒரு சில அதிகார வர்க்கத்தின் அனுமதியோடு பிடிச்சு அந்த கடல் சூழலையே இன்று அழிச்சு கொண்டிருக்கிறது. அழிச்சு கொண்டிருந்து கொண்டு சூழல் தினத்தையும் சுற்றாடல் தினத்தையும் கொண்டாடுகிற சூழல்வாதிகளும் சுற்றாடல் திணைக்களமும் நீங்கள் இது தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும். எங்களுடைய கடல் சூழலுக்கும் இயற்கை சமநிலையை பேணுவதற்கும் இருக்கின்ற அந்த கடலட்டை குஞ்சுகளை சட்டவிரோதமாக கடலட்டை பண்ணை என்ற போர்வையிலே அழிச்சு கடல் சூழலே பாதிக்கப்படுகிறது. இந்த சூழல் பற்றி வாய் துறக்காத அதிகாரிகள் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்கள் ஏன் இந்த சுற்றாடல் தினத்தை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? எங்களுடைய கடலையும் கடல் சூழலையும் இந்த சுற்றாடல் தினத்திலே பேணி பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்டவிரோத கடலட்டை பண்ணைகளையும் கடலிலே குஞ்சு பிடிப்பதையும் கடலிலே நாரா நிறுவனம் பிளாஸ்டிக்கை கொண்டு பாசி வளைப்பை மேற்கொள்வதையும் செய்து கொண்டு இதே திணைக்களங்கள் இதே அதிகாரிகள் ஆனால் ஊடகங்களுக்கும் கரையே கிடக்கின்ற பிளாஸ்டிக்குகளை அள்ளிக்கொண்டு உலக சுற்றாடல் தினத்தை வடக்கிலே அனுஷ்டிக்கின்றோம் என்று தயவு செய்து நாடகம் ஆடாது வாயை துறந்து துணிவாக பேசி எது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு பாதகம் என்ற ஒவ்வொரு அதிகாரியும் தன்னுடைய வீடு போல தன்னுடைய பிரதேசம் போல எங்களுடைய கடலையும் உணர வேண்டும், உணர்ந்து வாய் திறக்க வேண்டும். இதை உணர்ந்து துறந்து நீங்கள் சொல்ல தகுதி இல்லை என்றால் நீங்கள் சுற்றாடல் தினத்தை கொண்டாடாதீர்கள். வெறுமனவே அரசு அலுவலகத்தில் இருந்து சுற்றாடல் தினம் என்று அறிக்கையை விட்டுக் கொண்டிருங்க என்று நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம். நீங்கள் குறிப்பாக இந்த மன்னார் தொடக்கம் பண்ணை பாலம் வரையான கடற்பகுதியிலே எவ்வளவு கடல் சூழலுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் அந்த உயிரினங்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டு சூழலை மாசுபடுத்தி இருக்கின்றார்கள். இன்னும் 10 வருடத்திலே வடக்கிலே இந்த குடா கடல் நீர் ஏறி சேத்துக்கடலாக மாறும். அப்போது இந்த சூழவியலாளர்களும் இந்த சூழலை பற்றி சுத்தம் செய்கிறவர்களும் எங்கே போக போகிறீர்கள்? நாங்கள் கேட்பது எங்களுடைய கடலையும் கடல் சூழலையும் சுத்தமாக வைத்திருக்க ஆவணை செய்யுங்கள். உங்களுக்கு கதைக்க அல்லது பேச அதிகாரிகள் இடமாற்றம் பெற்று நீங்கள் வேறு எங்கே போயிருப்பீர்கள் என்று நீங்கள் நினைத்து எங்களை கடலையும் எங்களையும் அழிக்காதீர்கள் என்று மண்டாட்டமாக இந்த சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய கடல் சூழலுக்கு கடலிலே வாழுகின்ற உயிரின செயல்பாட்டுக்கு அந்த கடலட்டை குஞ்சுகளின் பங்கு அவசியம். அது கூட சூழல் அழிப்பாகத்தான் இருக்கிறது. அதை தெரிந்தும் மௌனம் காத்திருக்கும் எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடற்தொழில் திணைக்களமே, யாழ் மாவட்ட செயலகத்திலே இருக்கின்ற சுற்றாடல் அதிகார சபையே, நெக்டா நாரா நிறுவனத்தின் பணிப்பாளர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரிந்தும் நீங்கள் எங்களுடைய கடல் சூழலை அழிப்பதற்கு உந்து சக்தியாக இருக்கிறீர்கள். தயவு செய்து எங்களுடைய கடல் சூழலை அழிக்காது சுற்றாடல் தினத்தை நீங்கள் கடலை நோக்கி நகற்றப்பட வேண்டும், கடலிலே சுத்தம் செய்யப்பட வேண்டும். அதற்கு தயாராக நாங்கள் இருக்கின்றோம். ஒத்துழைப்பும் ஆதரவு நாங்கள் தருகின்றோம். நீங்கள் இப்படியான திட்டத்தை முன்மொழிந்து செயல்படுத்துங்கள். வெறுமனவே ஊடகத்துக்கும் அல்லது உங்களுடைய அலுவலகத்துக்கும் சுற்றாடல் தினத்தை கொண்டாடும்.
சட்டம், உள்ளூர் இழுவை படகுகளுக்கான சட்டம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற அந்த விடயத்தை மீறுகின்ற வகையிலே பணிப்பாளர் செயல்படுவதாக நீங்கள் குற்றத்தை சுமத்துகிறீர்கள். அதே நேரம் இந்த வெளிநாட்டு படகுகளுக்கான சட்டம் வந்து 2018ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அப்படி இருந்தும் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் வந்து உரிய முறையிலே அந்தந்த பகுதிகளிலே வந்து நடைமுறைப்படுத்துவது மிக அரிதாக இருக்கிறது. இதற்கு வந்து உங்களது நடவடிக்கை என்ன? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மீனவ ரீதியில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இதில் ரெண்டு விஷயம் வடமாகாணத்தை பொறுத்த அளவிலே இந்த வன ஜீவராசிகள் திணைக்களம் என்ற போர்வையிலே அல்லது வன ஜீவராசிகள் திணைக்களம் எங்களுடைய பிரதேசத்திலே பல இடங்களை அடையாளப்படுத்தி வைத்து அந்த இடங்களுக்கு சென்று நாங்கள் ஒரு விறகெடுத்தாலோ அந்த பிரதேசத்துக்குள் நுழைந்தாலோ வன ஜீவராசிகள் திணைக்களமும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்கிறார்கள். இது வடக்கிலே பிரதிநிதித்துவப்படுத்தி இயங்குகின்ற நிறுவனங்கள் தானே தொல்லியல் திணைக்களமும் வன ஜீவராசிகள் திணைக்களமும். அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்ட பிரதேசத்தில் இந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு குடிமகன் அதுக்குள்ள போய் நாங்கள் ஒரு விறகெடுத்தாலோ ஒரு கோயிலை கும்பிட போனாலோ கோயிலுக்கு நேர்த்திக்கடன் செய்ய போனாலோ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து நீதிமன்றத்தில் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறீர்கள். ஆனால் இந்த கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையில் இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க உள்ளூர் இழுவைமடி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏன் இந்த திணைக்களங்கள் பின்னுக்கு நிற்கின்றது? அதாவது தொல்லியல் திணைக்களமும் வனஜீவராசியல் திணைக்களமும் இலங்கை அரசாங்கத்தின் திணைக்களம், கடற்தொழில் திணைக்களம் எந்த நாட்டினுடைய திணைக்களம், எந்த நாட்டினுடைய அதிகாரிகள்? அப்ப நாங்கள் மக்கள் ஒன்றுதான், இலங்கை குடிமக்கள் நாங்கள். ஆனால் இன்னொரு திணைக்களத்தாலே நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள், போலீஸ் நிலையத்திலே அதிகாரிகள் முன்வந்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கடற்தொழில் சட்டங்கள் சார்பாக பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளும் சரி, எங்களுடைய கடற்படையும் சரி, இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கடற்படையும் சரி, இந்த அமைச்சரவையிலே நடக்கிறது கடற்படைக்கு தெரியாதா அல்லது பணிப்பாளர் நாயகத்துக்கு தெரியாதா? அமைச்சரவையே வடக்கு கடற்தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது. ஏனென்றால் 2023ஆம் ஆண்டு முதலாம் மாதம் நடந்த தீர்மானத்தை எங்களுடைய வடக்குக்கு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப இல்லை. அவர்கள் 2024ஆம் ஆண்டு அது இல்லை என்று சொல்லி தருகின. அப்ப இந்த திணைக்களங்கள் வடக்கு மக்களை கடத்தொழில் திணைக்களங்கள் வஞ்சிக்கின்றது. வனஜீவராசி திணைக்களமும் தொல்பொருள் திணைக்களமும் எங்களை வழக்கு தொடுத்து போலீஸ் நிலையம் நீதிமன்றம் என்று தன்னுடைய பிரதேசத்தை காக்க நடவடிக்கை எடுக்கிறது. எங்களுடைய இறமையுள்ள கடலை அழிக்கிற போது இந்த கடற்தொழில் திணைக்களங்களும் கடற்படையும் துறை சார்ந்த அதிகாரிகளும் மௌனம் காப்பது ஏன்? இதில் என்ன நீதி இருக்கு, என்ன நியாயம் இருக்கு? தயவு செய்து இதை அறிந்தவர்கள், நாங்கள் ஒரு பாமரை கடற்றொழில் மக்கள், எங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களையும் இந்த ஆவண ரீதியான தடைகளையும் நீங்கள் அறிஞ்சு இதை கேட்டு இந்த உருவாக்கப்படுற சட்டங்கள் மீது கடற்றொழிலாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். வெறுமனவே சட்டத்தை உருவாக்கி வச்சிட்டு பணிப்பாளர் ஒரு கருத்தையும் நாரா ஒரு கருத்தையும் அமைச்சரவை ஒரு கருத்தையும் ஒரு சட்டத்தின் மேல் சொல்லி எங்களை குழப்பி சட்டவிரோதத்திற்கு துணை போகின்ற கடற்தொழில் திணைக்களமே, பணிப்பாளர் நாயகமே, தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் எப்படி நடவடிக்கை எடுக்கிறதோ அதே போன்று இந்த கடற்தொழில் திணைக்களங்களும் நடவடிக்கை எடுத்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதே நேரம் எதிர்வருகின்ற 15ஆம் தேதியோட இந்த இந்திய இழுவைப்படகுகளுக்கான அந்த தடைக்காலம் வந்து நிறைவு பெறுகிறது. அப்போ இதுவரைக்கும் இந்த இலங்கை வடக்கு மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக இல்லை இந்திய மீனவர் பிரச்சனை தொடர்பாக பேசுகிறோம் பேசுகிறோம் என்று ஒரு அமைச்சரவை சார்பிலே தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. அதிலேயும் வந்து அந்த மத்திய அரசோடு நாங்கள் பேச இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது இந்த காலத்துக்குள் குறித்த 60 நாள் காலத்துக்குள் ஏதாவது முன்னேற்றங்கள் காணப்பட்டிருக்கா, பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இடம்பெற்றிருக்கா, ஏதாவது 15ஆம் தேதி பிறகு அவர்கள் வருவார்களா இல்லையான்ற என்ன அடிப்படையில் இப்போ இந்த காலம் போய்கொண்டிருக்கிறது?
அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி தமிழ்நாட்டிலே தடைக்காலம் முடிஞ்சு அந்த மீனவ படகுகள் 2500க்கும் மேற்பட்ட மீனவ படகுகள் வடக்கு கடல் நோக்கி வரத்தான் போகிறார்கள். சட்டவிரோத இழுவை மடியிலே தொழிலில் ஈடுபடத்தான் போகின்றார்கள். ஆனால் வடக்குக்கு ஜனாதிபதி 2 முறை வருகிறார், 2 முறை வந்து சென்றிருக்கிறார். இந்த வருடம் 2 முறை ஜனாதிபதி 6 நாள் பயணமாக வடமாகாணத்துக்கு வருகை சென்றிருக்கின்றார். அவரை சந்தித்தவர்களும் சரி, ஜனாதிபதிக்கு வக்காலத்து வேண்டி வாக்கு திரட்டணும் என்ற ஆட்களை அணிதிரட்டுறவர்களும் சரி, இந்த பிரச்சினை தொடர்பாக எந்த ஒரு முடிவும் எடுக்க இல்லை, அவர்கள் எடுக்கவும் மாட்டார்கள். கடத்தொழில் சமூகம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே இப்படியான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் இன்றைக்கு நேற்று இல்லை. உதாரணத்துக்கு எங்களுடைய மாண்புமிகு கடத்தொழில் அமைச்சர் 3 வருடமாக இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன் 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 என்று தான் மட்டும் பேசுகிறார். அரசாங்கத்தை பிரதிபடுத்துகின்ற பிரதமரோ அல்லது வெளிவிவகார அமைச்சரோ பேசினால் நான் தான் இதுக்கு பொறுப்பான அமைச்சர், நான் தான் முடிவெடுப்பேன் என்கிறார். 2 தடவை யாழ்ப்பாணத்திலே ரணில் விக்ரமசிங்காவை கூட்டிக் கொண்டு வந்து பல அபிவிருத்தி திட்டங்களை தொடக்கி வைத்திருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் உங்கள் அமைச்சுக்கு கீழே, உங்களுக்கு கீழே பாதிக்கப்படுகிற கடற்றொழிலாளருடைய பிரச்சனையை ஏன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வடக்கு மாகாணத்து மீனவரை சந்தித்து பேசவும் இல்லை, அது தொடர்பான கருத்து தெரிவிக்கவில்லை. வெறுமனவே இளைஞர்களை சந்தித்த போது நாங்கள் கடல் வளத்தை பாதுகாப்போம் என்று சொல்லுகிறாரே ஒழிய எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தொடர்ந்தும் இந்திய இலங்கை மீனவருடைய பிரச்சினை இப்படியே தொடரப் போகின்றது. ஜனாதிபதி கூட மௌனம் காக்கிறார். இந்த ஜனாதிபதியை கொண்டு திரிகிற கடற்தொழில் அமைச்சரும் ஏன் ஜனாதிபதி கொண்டு இதை சொல்லிவிக்க, அல்லது இதுக்கு இதுதான் தீர்வு, எத்தனாம் தேதி இடையில தான் தீர்த்து தருவேன் என்றதை உறுதி கூற ஐயப்படுகிறார். வெறுமனவே மக்களை போய் சென்று சந்திப்பதை விடுத்து முதலிலே இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கு ஒரு பேச்சுவார்த்தையை மேற்கொண்டு இந்த தடைக்காலம் முடிஞ்சு 15ஆம் தேதி வர்றத 2 மாதங்களுக்கு மேலும் நீடிச்சு இந்த மீனவர்கள் வருகையை இலங்கை கடல் பகுதிக்குள்ளே வருகதை 2 மாதம் நீடிச்சு மீனவ மட்ட அரச மட்ட கலந்துரையாடலை மேற்கொண்டு இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு காணப்பட வேண்டும். ஜனாதிபதியின் மௌனமும் ஜனாதிபதியின் பேச்சும் வடக்கு கடற்தொழிலாளர்களை சந்தேகத்துக்கு உட்படுத்துவதும் கடந்த காலங்களை போன்று ஜனாதிபதி தன்னுடைய பதவி காலத்திலே இந்திய இலங்கை மீனவருடைய பிரச்சினைக்கு வடக்கு கடற்தொழிலாளர்களை ஏமாற்றுவார், ஏமாற்ற போறார் என்பதிலே நாங்கள் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கின்றோம். அதற்கு காரணம் இந்த வருடம் 2 முறை 6 நாள் பயணமாக வடக்கு யாழ்ப்பாணம் வடமாகாணத்துக்கு வந்த ஜனாதிபதி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனை தொடர்பாக பேசாமல் மௌனித்து சென்றது எங்களுக்கு இந்த சந்தேகத்தை ஏற்படுகிறது. அவர் தேர்தலுக்காக வந்து மக்களை திரட்டுகிறார். ஆனால் வடக்கு மாகாணத்திலே 50,000 குடும்பத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற 2 லட்சம் மக்களே ஜனாதிபதியின் இந்த மௌனமும் சந்தேகமும் எதுவென்பதை வருங்காலத்தில் நீங்கள் நிரூபிக்க வேண்டும். எதிர்காலத்திலும் இவர் ஜனாதிபதியாக வந்தால் எங்களுடைய பிரச்சனை இப்படியே தீரா பிரச்சனையாக போய் வடக்கு கடற்தொழிலாளர் பூகோள அரசியலிலே சிக்கி கடலை விட்டு அந்நியப்பட்டு போயிடுவார்கள். எங்களுடைய கடலை ஆள்பவனும் அனுபவிப்பவனும் வேறு ஆட்களாக இருப்பார்கள். கடற்தொழிலாளர்கள் கூலி தொழிலை நோக்கி கரையோரத்தை விட்டு குடிபெறுகின்ற சூழலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா உருவாக்குவார் என்ற ஐயப்பாடும் சந்தேகமும் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.